சரிங்களா? மக்கள்ஜனநாயகமுன்னேற்றகழகம் கோவை மாவட்ட துணைச் செயலாளர். அதாவதுங்க, இந்த கிர குழு லோனு, மைக்ரோ ஃபைனான்ஸு இதனுடைய கணக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கொடுத்த அமௌண்ட்டில் இருபத்தஞ்சு பர்சன்ட் வட்டி போடுறாங்க. இருபத்தஞ்சு பர்சன்ட் வட்டிங்க. கிரெடிட் கார்டோட வட்டி வந்து சதவீதம் வந்து இதில் இருக்குது. கிரெடிட் கார்டு, அதாவது எங்களை மாதிரி வந்து டவுனில் இருக்கிறவங்க நாங்கள் கார்டு வாங்கிட்டு ஸ்வைப் பண்ணிட்டு திருப்பி கட்டுவோம். கட்ட முடியலன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வட்டி. அதோட கணக்கில் இருபத்தஞ்சு பர்சன்ட் வட்டி மாதிரி உங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கட்டி முடிக்கும் போது எவ்வளோ அமௌண்ட் வரும் நீங்களே வீட்டில் உட்காந்து பொதுவாக கால்குலேட் பண்ணி பாருங்கள். அதாவது முப் ஐம்பதாயிரம் வாங்கினோம்னா நீங்கள் கட்டி முடிக்கும் போது எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் கணக்கு வருதுங்க.
சார், ஒரு ஒரு குழுவில் அப்படிதான் முப்பதாயிரம் முப்பதாயிரம் கூட போதுங்க சார்.
நீங்கள் ஆமாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பணம் வந்து நம்ம அவசரத்துக்கு வாங்குறோம். கொஞ்சம் வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி வாங்குறதா வேண்டாமா என்னங்க. அந்த காலத்தில் யாரும் இந்த மாதிரி கஷ்டத்துக்கு, அதாவது கொடுக்குறவன் வந்து எழுபதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்துட்றான். வசூல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள்லாம் வாங்க வேண்டியதாக இருக்குது.
இந்த பொம்பளை ஏமாத்திட்டு வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறா அப்படின்னு எல்லாம்.
ஒரு மாதம் தவணை ஆனாலும். அதனால தயவு செய்து வந்து கொஞ்சம் நிதானம் பண்ணிட்டு நமக்கு இது தேவையா இல்லை வாங்கலாமா என்னன்றதை பார்த்துட்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாங்க. வாங்கிட்டீங்க ரைட்டு. அடுத்து என்னன்னு சொல்கிறேன்னா, மாதம் மாதம் தவணை கட்டிட்டு வரீங்க. தவணை கட்டிட்டு வரும்போது இப்போ இந்த மாதம் தவணை கட்ட முடியல, அதுக்கு அடுத்த மாதம் தவணை தான் கட்ட முடியும். அப்போ வர்ற ஆள்கிட்ட வந்து இந்த மாதம் தவணை கட்ட முடியலைங்க, அடுத்த மாதம் தவணை வந்து நாங்கள் கட்டுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சொல்லும் போது அவன் என்ன சொல்லுவான்னா, இல்லைங்க டைம் கொடுக்க முடியாது, எனக்கு இந்த மாதம் வேணும், நாளைக்கு வேணும், நாளானைக்கு வேணும், நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்களா வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா, இதெல்லாம் கேள்வியெல்லாம் வரும். நீங்கள் State Bank of India, R B I, Reserve Bank of இந்தியாவில் வந்து ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனிக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அவங்க கொடுத்துருக்காங்க. காலையில் எட்டு மணிக்கு மேலே வசூலுக்கு வரணும், சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் வசூல் பண்ண முடியும். இதுக்கு மேலேயும் முன்னாடியே வரக்கூடாது. இது ஆர்பிஐ ரூல்ஸ், சரிங்களா? அதே மாதிரி இவங்க வரும்போது இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு குறுஞ்செய்தி அனுப்பணும் உங்கள் ஃபோனில். இந்த மாதிரி நாங்கள் வரோம், பணம் கட்ட பணம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்களா, உங்ககிட்ட நான் பணம் வசூல் பண்ண வரேன்னு சொல்லி குறுஞ்செய்தி அனுப்பணும். குறுஞ்செய்தி அனுப்பிட்டு தான் உங்ககிட்ட வரணும். வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து எந்த ஃபைனான்ஸ்லேருந்து வர்றாங்களோ அந்த ஃபைனான்ஸோட ஆத்தென்டிகேஷன் லெட்டர், அதாவது நான் வந்து இந்த கம்பெனிலேருந்து வசூல் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் எடுத்துட்டு வரணும். இதெல்லாம் Reserve Bank of India rules போட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கேட்கணும். ஏப்பா உங்ககிட்ட ஐடி கார்டு இருக்கா, நீ எந்த பேங்க்லேருந்து வர்ற, அரைஸ் ஃபைனான்ஸ்லேருந்து வரீங்கன்னா அரைஸ் ஃபைனான்ஸ் ஐடி கார்டு இருக்கா, ஐடிஎஃப்சிலேருந்து வரீங்கன்னா ஐடிஎஃப்சிலேருந்து ஐடி கார்டு இருக்கா, ஆத்தென்டிகேஷன் லெட்டர் இருக்குதா? அதே மாதிரி தவணை கட்ட முடியல அப்படின்னா எங்களை வந்து நீங்கள் நிர்பந்தப்படுத்தக்கூடாது.
நாங்கள் பணம் இருக்கும்போது கட்டுவோம், கட்டிட்டு தான் இருக்கிறோம். பணம் கட்ட மாட்டோம்னு சொல்லலை. யாருமே வந்து பணம் கட்ட வேண்டாம் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பணம் கட்டுறோம், இத்தனை நாள் கட்டிட்டு இருந்தோம், இன்னைக்கு கட்ட முடியல, தவணை வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் தைரியமாக சொல்லலாம். இதை வந்து நீங்கள் யாருமே வந்து யோசிக்காம பயப்படாமல் சொல்லுங்க. சொன்னீங்கன்னா தான் அவனுக்கு கொஞ்சம் நல்லா தைரியமாக பேசுங்க.